அனைவருக்கும் வணக்கம். நம்ம பொள்ளாச்சியிலிருந்து கொண்டு வந்த ஒரு வெரைட்டி மாம்பழமுங்க. போன வருஷம் இதே மாதிரி ஒரு மாம்பழம் நம்ம கேரளா வயநாடு ஏரியாவிலேருந்து கொண்டு வந்த, அதுக்கு பேர் நம்பியார் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி தான் இந்த மாம்பழமும் இருக்குதுங்க. இந்த மாம்பழமும் அதே மாதிரி தான் இந்த சைனிங்கு, இதனுடைய சைஸு இதெல்லாம் இருக்கிறதுனால இதுக்கு பேர் நான் என்ன வச்சுருக்கிறேன்னா தமிழ்நாடு நம்பியார்னு வச்சுருக்கிறேனுங்க. எப்படி நம்ம நம்பியார் நடிகர் கேரளாவிலேருந்து வந்து தமிழ்நாட்டையே ஒரு கலக்கு கலக்குன மாதிரி இதுக்கு பேர் தமிழ்நாடு நம்பியார். செம்மையான பழமுங்க, அருமையான பழம். இதனுடைய ஸ்பெஷல் என்னென்னா, இந்த இப்படி சுருங்குது, அழுகி போகிறதில்ல, புழு பிடிக்கிறதில்ல, சுருங்குதுங்க. இப்படி சுருங்குது பாருங்க. இந்த சுருங்கின பழத்தையவே எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன். இந்த சுருங்கி கிடக்குது பாருங்க, இதையவே எடுத்து இப்போ சாப்பிட்டு காட்டலாம். ஆனால் தொர தொரன்னு ஒழுகுமே. சாந்தி, ஒரு வட்டல் கொடுக்குறியா? ஒரு வட்டல் ஒன்று கொடு, சாப்பிட்டு காட்டிடுற. தமிழ்நாடு நம்பியார் எப்படி இருப்பாருன்னு கலர் வருங்க. மக்களோட இது அறுக்கிறதெல்லாம் இல்லை, அப்படியே கடிக்கிறது. ம் ம் சொட்டு சொட்டுன்னு ஒழுகுது. இதுவும் சர்க்கரை குட்டி மாம்பழம் மாட்டாவே தான், ஆனால் வந்து பெரிய சர்க்கரை குட்டி மாம்பழம்னு வச்சுக்கோங்க. ம் அடாடாடாடா, ஜொல்லு ஒழுகுதுங்க. தோல் நம்ம கட்டி, ஆனால் தோலையும் சாப்பிட்டுக்கலாம். சர்க்கரை குட்டிங்க தானுங்க டேஸ்ட்டு. லைட்டாக நார், ஆனால் நல்லா சதை. ம் தோலையும் கடிச்சிடலாங்குதா. ம் பெரிய சைஸ் சர்க்கரை குட்டின்னு வச்சுக்கலாம். ஆனால் அந்த கேரளாவிலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஓட்டு நம்பியார் வந்து நம்ம ஏரியாவில் நல்லா வள்ளிங்க. அட்டாட்டாட்டாட்டா. ம் ம் நாரோட தான் இருக்குது. விதை சின்ன விதைங்க. இன்னொரு மாம்பழத்தையும் சாப்பிட்டு காட்டுறேன். ம் சர்க்கரை குட்டியே தாங்க. ஆரஞ்சு கலர் ஆகிக்குது நல்லா பழுத்ததுன்னா. தோல் சுருங்கி இருக்குது பாருங்க. இதனுடைய ஸ்பெஷல் என்னன்னா, வருஷத்தில் ரெண்டு வாட்டி காய்க்கிற வெரைட்டி. அடாடா, ஃபுல்லாக எடுங்க, எல்லாம் பார்த்து ரசிக்கிட்டு. ம் இன்னும் சாப்பிடுவோமா? அப்புறம் சாப்பிட்டுக்கலாம், எல்லாம் சண்டைக்கு வந்துடுவாங்க. நான் பல்லு பூரா நார் பிடிச்சிக்குது. ம் நல்லா ஆரஞ்சு கலருங்க.
ம் இந்த சுருங்கி இருக்கிறதையும் கடிச்சிருவோம். அதுக்கு என்ன பண்ணுறது, அவனவன் வாங்கிட்டு வந்த வரம் அப்படி. ம்
வீடியோ பாக்குறதுல என்னன்னு சொல்லுவாங்க, எங்களுக்கு கொஞ்சம் கொடுத்துட்டு சாப்பிடலாம்ல அப்படிம்பாங்க, கமெண்ட்ல போடுவாங்க.
யார் வேணாலும் வரலாம் இன்னைக்கு பொழுதுக்குள்ள. ஆனால் வீடியோ அப்லோடு பண்ணுறதுக்குள்ளே இந்த மாம்பழம் மூஞ்சி போகுமே. தமிழ்நாடு நம்பியார் செமைங்க. வருஷத்தில் ரெண்டு தாட்டு காய்க்கி இதை முளைக்கி போட்டு பார்க்குறேன். முளைக்கி போட்டு பார்த்து நம்மளுக்கு முளைக்கும் போதே தெரிஞ்சிடும் எப்படி இது வரும் அப்படின்னு. நல்லா தான் வருங்கிறது இந்த விதை பார்த்தாவே தெரியுது பாருங்க. விதை வந்து நல்லா ஊனு கெட்டியாக இருக்குது, இதனால் நல்லா வரும். நல்லா அருமையான கமர்ஷியல் வெரைட்டிங்க. அடுத்த தலைமுறை இந்த மாம்பழம் உறுதியாக சாப்பிடும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா இந்த அந்த மரத்தை பார்த்து எடுத்துகிட்டு வந்த அந்த மரம் இது இதெல்லாம் பார்க்கும்போது இது கட்டாயம் நல்லா எடுபடும் அப்படிங்கிறத இப்போ இருந்தே நம்மளுக்கு தெரியுதுங்க. மூணு மாம்பழம் சாப்பிட்டா எல்லாம் வந்து கடுப்பாயிருவீங்கன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே பேசுனா இது ஒரு ரெண்டு மாதத்தில் கண்ணு கிடைக்கி எல்லாம் கொண்டு போய் நடுங்க. அருமையான ரகம், வருஷத்தில் ரெண்டு வாட்டி காய்க்கிற ரகம். இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருந்தால் நீங்களும் செலக்ட் பண்ணி எடுத்து போடுங்க. இல்லை எனக்கு சொல்கிறதுனால சொல்லுங்கள். இதே மாதிரி வெ வெரைட்டி டெவலப் பண்ணி விடுங்க. இது நல்லா நல்லா காய்க்கிற வெரைட்டிங்க. இது எல்லாம் மாம்பழம் சாப்பிட்றது பார்த்துருப்பீங்க. நீங்களும் இந்த மாதிரி மாம்பழம் கிடைச்சா சாப்பிட்டு வீடியோ எடுத்து போடுங்க. நன்றி, வணக்கம்.